حي على الفلاح.
அன்பிற்கினிய சகோதரர்களே, மீண்டும் ஒரு ரமலான் அதை நாம் கதவு தட்டப்பட்டு உள்ளே வரவழைத்து அமர வைத்திருக்கிறோம். ரமலான் நமக்காக கதவு திறந்து நம்மை அமர வைத்திருக்கிறது, அல்லது நாம் ரமலானை நம்முடைய கதவை திறந்து அதை நாம் அமர வைத்திருக்கிறோம். இந்த இரண்டிலே அது நமக்கு கதவை திறந்து நம்மை உள்ளே வர வைத்து அனுமதித்து நம்மை அமர வைத்திருக்கிறது ரமலான். இதுதான் சரியான சிந்தனை. ஒரு வகையில் நமக்கு இந்த ரமலான் சந்தர்ப்பம் வாய்ப்பும் தந்திருக்கிறது. இந்த ரமலான் நம்மை விருந்தாளியாக வரவேற்று நம்மை விருந்தாளியாக ஆக்கியிருக்கிறது. எவ்வளவோ ரமலானுடைய விருந்தாளிகளிலே நம்மையும் ஒருவனாக இந்த ரமலான் ஆக்கி நமக்கு வாய்ப்பு தந்திருக்கிறது. இந்த வருட ரமலானுக்கு நாம் ஒரு விருந்தாளி. ஏனென்றால் ரமலான் மாதம் வருடா வருடம் வந்து விட்டு போகும். ஷாபான் வந்துச்சுன்னா ரமலான் வந்துடும், ரமலான் முடிஞ்சிருச்சுன்னா ஷவ்வால் வந்துடும். இது மாத ஓட்டங்களிலே 12 மாதங்களுடைய ஓட்டங்களில் இயல்பான மாத ஓட்டம். அது ஒவ்வொரு வருடமும் வரத்தான் செய்யும். இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரையிலும், இந்த பூமி உள்ள வரையிலும் ரமலான் மாதங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். ஆக ரமலான் விருந்தாளி அல்ல, ரமலானை பெறக்கூடிய நாம் தான் அதற்கு விருந்தாளிகள். நாம் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட காலம் வரைத்தான் இருக்க போகிறோம். நம்முடைய நிர்ணயிக்கப்பட்ட காலம் முடிந்துவிட்டால் நாம் விடைபெற்று விடப் போகின்றோம். நம்முடைய இடத்திலே வேறு ஒருவர் வந்து விடுவார். ஆக அந்த வகையிலே இந்த வருட ரமலானுக்கு நாம் விருந்தாளிகள். பொதுவாக விருந்தினர்கள் வந்தால், விருந்தாளிகள் வந்தால் ஹோஸ்ட்டு கெஸ்ட்டு, நம்ம கெஸ்ட்டு அப்படின்னா ரமலான் ஹோஸ்ட்டு.
இப்போ ஹோஸ்டாகப்பட்ட இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய கெஸ்டை நன்றாக கவனித்து அனுப்ப வேண்டும், உபசரித்து அனுப்ப வேண்டும் என்று பொதுவாக ஹோஸ்ட் விரும்புவார்கள். அந்த வகையிலே இந்த ரமலான் நம்மை நன்றாக கவனித்தும் உபசரித்தும் அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறது, உபசரிப்பதற்கு தயாராக இருக்கிறது, கவனிப்பதற்கு தயாராக இருக்கிறது. உடனே நம்ம இப்படி விளங்கிடக்கூடாது, ரமலான் நம்மை நன்றாக கவனிக்க தயாராக இருக்குது, அதனால் மற்ற மாதங்களிலே இல்லாத உணவையெல்லாம், மற்ற மாதங்களிலே சாப்பிடாத உணவுகளையெல்லாம் இந்த மாதத்தில் ஒரு கட்டு கட்டிவிட வேண்டும். ரமலான் மாதம் மட்டும்தான் இதற்கான சரியான ஒரே வாய்ப்பு என்று நாம் புரிந்துவிடக்கூடாது, விளங்கிவிடக்கூடாது. ரமலான் நம்மை கவனிப்பதற்கு தயாராக இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய வாய்க்கும் வயிற்றுக்கும் அல்ல, நம்முடைய மனதிற்கும் ஆன்மாவிற்கும், நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய ஆன்மாவையும் நன்றாக கவனித்து பக்குவப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி அனுப்புவதற்கு ஒவ்வொரு வருட ரமலானும் காத்து கொண்டிருக்கிறது, கவனிக்க காத்து கொண்டிருக்கிறது. ஆக ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு, ஆன்மாவை வளப்படுத்திக் கொள்வதற்கு, தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்று சொல்லக்கூடிய உள தூய்மையை பெற்றுக்கொள்வதற்கு சரியான ஒரு வாய்ப்பு இந்த ரமலானுடைய மாதம், இந்த ரமலானுடைய மாதம். அன்பிற்கினிய சகோதரர்களே, ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கும் அதை வளப்படுத்திக் கொள்வதற்கும் பல்வேறு வழிகள் உண்டு, பல்வேறு வழிமுறைகள் உண்டு. அதிலே குறிப்பாக 4 வழிமுறைகள் இன்றைய ஜும்மாவுடைய உரையிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். நம்முடைய ஆன்மாவை வளப்படுத்தி கொண்டு, நம்முடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்தி கொண்டு மேன்மைப்படுத்திக் கொள்வதற்கு, வளப்படுத்திக் கொள்வதற்கு தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்று சொல்லக்கூடிய உள்ள தூய்மையை பெற்றுக்கொள்வதற்கு 4 முக்கியமான வழிமுறைகள் உண்டு. ஒன்று, பசித்திருத்தலின் மூலமாக ஆன்மாவை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளலாம். இரண்டு, விழித்திருப்பதின் மூலமாகவும் ஆன்மா பரிசுத்தமாகும், பக்குவம் அடையும். மூன்றாவது, தனித்திருத்தல். தனித்திருந்தாலும் தனித்திருத்தல் மூலமும் ஆன்மா பக்குவப்படும், பரிசுத்தப்படும். நான்காவது, மௌனித்திருத்தல். மௌனமாக இருப்பது. மௌனித்திருத்தல் மூலமாகவும் ஒரு மனிதனுடைய ஆன்மா தஸ்கியத்துன் நஃப்ஸ் என்று சொல்லக்கூடிய உள தூய்மையை அது அடைகிறது என்பதாக நாம் பார்க்க முடியும். ஆக இந்த நான்கு வழிமுறைகள் ஒரு மனிதன், குறிப்பாக ஒரு முஃமின், தன்னுடைய உள்ளத்தை தன்னுடைய மனதை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு இந்த நான்கு வழிமுறைகளை கடைபிடித்தாலே போதும். இந்த நான்கு வழிமுறைகளை கடைபிடிப்பதற்குத்தான் இந்த ரமலான் நமக்கு வாய்ப்பு தந்திருக்கிறது. இந்த நான்கு விஷயங்களை நம்மை புடம் போட்டு நம்மை பரிசுத்தப்படுத்தி பக்குவப்படுத்துவதற்கும் இந்த வகையில் கவனிப்பதற்குத்தான் நம்மை ரமலான் விருந்தாளியாக நம்மை வரவேற்றிருக்கிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். மற்றபடி இந்த ரமலான் நம்மளை நல்லா கவனித்து அனுப்பணும் அப்படிங்கிறதுனால நிறைய வகை வகையாக உணவை தந்து வகை வகையான வயிற்றுக்கு தந்து இந்த ரமலான் நம்மை கவனிப்பதற்கு தயாராக இருக்கிறது என்று அர்த்தம் அல்ல. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த வகையில் அப்படிப்பட்ட அருமையான வாய்ப்பு இந்த ரமலான். முதலாவது, ஆன்மா பரிசுத்தம் அடைவதற்கு பசித்திருத்தல். ரமலான் பகல் பொழுதுகளில் நாம் பசித்திருக்க வேண்டும், பசித்திருக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடும் பசித்திருப்பதும் உடல் உள ஆன்மா ஆரோக்கியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு, நெருங்கிய தொடர்பு உண்டு. பசித்திருத்ததின் மூலமாக, தாகித்திருப்பதின் மூலமாக உடலும் சுத்தமடைகிறது, ஆன்மாவும் பரிசுத்தமடைகிறது, ஆரோக்கியமும் உறுதி செய்யப்படுகிறது, உறுதி செய்யப்படுகிறது. ஆக உணவு கட்டுப்பாடுக்கும் ஆன்மா பரிசுத்தத்திற்கும் இடையே நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதை நாம் பார்க்கிறோம். உண்மையான இறையடியார்கள் அவர்கள் பசித்தால் மட்டுமே உண்பார்கள். நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிறதுனால, நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுனால உண்ணக்கூடியவர்கள் அல்ல உண்மையான வாய்மையான இறை நம்பிக்கையாளர்கள், இறை அடியார்கள். பசித்தால் தான் உண்ணுவார்கள். அப்படியே பசித்தால் உண்ணக்கூடிய அவர்கள் வயிறு நிறைய உண்ண மாட்டார்கள், வயிறு நிறைய உண்ண மாட்டார்கள். திருக்குறள்ல ஒரு குறள் உண்டு, அற்றால் அறிவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடித்துய்க்கும் ஆறு. 943வது குறள்னு சொல்லி பதிவு செய்கிறான். அதாவது என்ன அர்த்தம்? உண்ட உணவு செரித்து விட்டதையும், ஏற்கனவே உண்ட உணவு செரித்து விட்டதையும், இனிமேல் நாம் உண்ணக்கூடிய உணவுனுடைய அளவையும் அறிந்து யார் உண்ணும் பழக்கம் உடையவராக இருக்கிறாரோ, ரெண்டு விஷயம். நாம் சாப்பிட்ட சாப்பாடு ஏற்கனவே சாப்பிட்டது செரிச்சிருச்சு, வயிறு காலியாக இருக்கிறது, வயிறு உணவை தேடுகிறது என்பதை கன்ஃபார்ம் பண்ணுங்க முதல்ல. ரெண்டாவது, வயிறு காலியாக இருக்கக்கூடிய வயிறுக்கு எவ்வளவு சாப்பாடு நம்ம உள்ள கொடுக்க போறோம் அப்படிங்கிறதையும் அந்த அளவை முடிவு செய்து விடுங்கள். இந்த இரண்டு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நீங்க ஒவ்வொரு முறையும் சாப்பிடும் பொழுது நீங்கள் நீண்ட நாள் வாழ்வதற்கு இதுவே சிறந்த வழி என்று இந்த குறள் சொல்லுகிறது. இஸ்லாமும் அதைத்தான் வலியுறுத்தி பேசுகிறது. நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள், குலு உண்ணுங்கள், வஷ்ரபு பருகுங்கள், வலா துஸ்ரிஃபு. துஸ்ரிஃபுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று. இன்னொன்று, உண்ணுங்கள் பருகுங்கள், மிதமிஞ்சி விடாதீர்கள், மிதமிஞ்சி விடாதீர்கள், அளவு கடந்து நீங்கள் உண்டு மிதப்பில் ஆகிவிடாதீர்கள், அளவோடு உண்ணுங்கள் என்று அர்த்தம். ஆக உணவிலே நீங்கள் மிதமிஞ்சி விடாதீர்கள். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு உண்ணும் அந்த ஒழுக்கத்தை சஹாபாக்களுக்கு சொல்லித் தரும் பொழுது, பொதுவாக உணவு இப்படி நீங்கள் உணவு உண்ணும் பழக்கத்தை ஆக்கிங்கள். எப்படி உண்ணும் பொழுது வயிற்றை மூன்று பகுதியாக பிரித்து ஒரு பகுதியை உணவால் நிரப்புங்கள், இன்னொரு பகுதியை நீரால் நிரப்புங்கள், இன்னொரு பகுதியை எப்பொழுதுமே காலியாகவே வைத்திருங்கள், காலியாகவே வைத்திருங்கள். இதுதான் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு விஷயத்திலே சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய வழிமுறை, நடைமுறை, சுன்னத். சஹாபாக்களுக்கு இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையை சொல்லி தந்திருக்கிறார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக உணவு கட்டுப்பாடு உடலுக்கும் ஆரோக்கியம், உள்ளத்திற்கும் ஆரோக்கியம், ஆன்மாவையும் அது என்ன செய்கிறது, வளப்படுத்துகிறது, தூய்மைப்படுத்துகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு அமெரிக்க மருத்துவர் டியூவே என்று சொல்லக்கூடிய ஒரு அமெரிக்க மருத்துவர் சொல்லுகிறார், ஒருவன் நோயுற்று விட்டால் அவனிடமிருந்து உணவை முதலிலே நீக்குங்கள். நோயுற்று விட்டால் அவனிடமிருந்து ரெகுலராக சாப்பிட்ற உணவை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. அப்படி நீங்கள் நீக்குவது பட்டினி போடுவது நோயுற்ற மனிதனை அல்ல, அவனுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்க்கு தான் நீங்கள் பட்டினி போடுகிறீர்கள் என்று இந்த மருத்துவர் சொல்கிறார்.
ஆக உணவு ஒரு மனிதனை என்ன செய்கிறது? பக்குவப்படுத்துகிறது. உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவது மட்டுமல்ல, உள்ளத்திற்கும் அது ஆரோக்கியத்தை தருகிறது. எனவே உடல் மற்றும் ஆன்மா மேம்பாட்டிற்கு பெருந்துணையாக அமைகின்ற உணவு கட்டுப்பாடுகளை பேணுவதற்கான அற்புதமான ஒரு சந்தர்ப்பமாகவும் வாய்ப்பாகவும் ரமலான் மாதத்தை அல்லாஹ் நமக்கு ஆக்கியிருக்கின்றான். ஆனால் நிலைமை அப்படி அல்ல. கண்டிப்பாக இதையும் பேசித்தான் ஆக வேண்டும். நிலைமை அப்படி அல்ல. இன்றைக்கு அப்படியா இருக்கிறது? உணவு திருவிழாவாக மாறி போய்விட்டதோ ரமலான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு மஹல்லாவிலும் ரமலான் மாதம் வந்துவிட்டால் அடுப்புகளும் தேக்குகளும் நிரம்பி வழிகிறது, நிரம்பி வழிகிறது, நிரம்பி வழிகிறது. எங்கே போய் சொல்வது? பசித்திருத்தல் தான் ரமலானுடைய நோக்கம் என்று இஸ்லாம் கூற கூற வகை வகையாக எங்கே உணவு கிடைக்கிறது என்று தேடக்கூடிய சமுதாயமாக, தேடி இரவு முழுவதையும் உணவுக்காக திரிகின்ற சமுதாயமாக இன்றைக்கு இஸ்லாமிய சமூகம் மாறிவிட்டதோ என்று நமக்கு அச்சத்தையும் கவலையையும் சந்தேகத்தையும் நமக்கு தோற்றுவிக்கிறது இன்றைய நடைமுறை. இன்றைய நடைமுறை. பலஸ்தீனத்திலே வெறும் தண்ணீரை கொண்டு மட்டுமே நோன்பு வைக்கிறார்கள், வெறும் தண்ணீரை கொண்டு மட்டுமே நோன்பு திறக்கிறார்கள். அவர்களுடைய கவலையெல்லாம் என்ன தெரியுமா? அவர்களுடைய கவலையெல்லாம் என்ன தெரியுமா? எங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை என்பதை விட வெறும் தண்ணீரை மட்டும் குடித்து நோன்பு வைத்தால் அல்லாஹ் நோன்பை ஏற்றுக்கொள்வானா என்பதுதான். வெறும் தண்ணி மட்டும் அல்லாஹ் தானா சஹர் உணவு சாப்பிடுங்கன்னு சொல்றான். ரசூல்லா சொல்றாங்க, சஹர் உணவிலே பரக்கத்து இருக்குன்னு சொல்றாங்க. சஹருக்கு உண்பதற்கு உணவு இல்லை, தண்ணி தான் இருக்கு. தண்ணி மட்டும் குடிச்சு சஹர் செய்தா சஹர் சாப்பிட்டு நோன்பு வைத்ததாக ஆகுமா? அவங்களுடைய கவலையெல்லாம் அதுதான். இன்றைக்கு நம்முடைய கவலை எங்கே, எந்த மஹல்லாவிலே, எந்த பள்ளியிலே எந்த உணவு என்று தேடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிலைமை ஆகிவிட்டது என்று சொன்னால் இதை என்று எங்கே சென்று நாம் முறையிடுவது? கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் கவலைப்பட வேண்டிய விஷயம். ஆக பசித்திருப்பதின் மூலமாக ஆன்மாவை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை இந்த ரமலான் தருகிறது. முதலாவது. இரண்டாவது, விழித்திருப்பதின் மூலமாகவும் ஆன்மாவை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். விழித்திருத்தல். விழித்திருத்தனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, விழித்திருந்து தூங்காம இருந்து பேசிக்கிட்டே இருக்கிறது, அரட்டை அடிக்கிறது, தேவையில்லாத விஷயங்களிலே ஈடுபட்டு இரவை கழிப்பது என்பது அர்த்தம் அல்ல. இரவு நேரங்களை அதிகமாக இபாதத்துகளின் மூலமாக அலங்கரிப்பது.
எப்படி இரவை நட்சத்திரங்கள் அலங்கரிக்கின்றனவோ அதே போன்று என்னுடைய ரமலானுடைய இரவை என்னுடைய இபாதத்தின் மூலமாக நான் அலங்கரிப்பேன் என்று இபாதத்துகளின் மூலமாக இரவை கழிப்பது. இரவு நேரங்களிலே அதிகமாக இபாதத் செய்வதற்கு ரமலானை தவிர வேறு வாய்ப்பு நமக்கு இல்லை. ரமலானை தவிர வேறு வாய்ப்பு இல்லை. தராவீஹ் ரமலானை தவிர வேறு எங்கே எப்பொழுதும் தொழ வைக்கப்படுவதில்லை, நாம் தொழுவதும் இல்லை, அவசியமும் இல்லை. தஹஜத்தும் அப்படித்தான். ரெகுலராக டெய்லி தஹஜத் தொழுகிறவங்க வேற. ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் தஹஜத்தை விடாமல் தொழக்கூடிய சகோதரர்களும் உண்டு. இந்த வாய்ப்பு நமக்கு ரமலான் தான் தருகிறது. சஹர் செய்துவிட்டு சஹருடைய நேரங்களிலே தஹஜத் தொழுவது, துஆ செய்வது என்கின்ற இரவிலே அதிகமாக விழித்திருந்து வணங்குவதற்கு, அல்லாஹுவை நெருங்குவதற்கு ரமலான் ஒரு அருமையான அற்புதமான வாய்ப்பாக நமக்கு அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். முஃமின்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது, கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன், அவர்கள் இரவு நேரங்களில் குறைவாக தூங்குவார்கள். இது மூமின்களுடைய பண்பு. இது ரமலான் நமக்கு தருகிறது. இரவு நேரத்தில் மிக குறைவாகத்தான் தூங்குகிறோம், அதிகமாக விழித்திருக்கிறோம். அதிகமாக விழித்திருந்து நாம் வணக்கங்களிலே ஈடுபட வேண்டும், இபாதத்துகளிலே ஈடுபட வேண்டும், நேரங்களை வீணடிக்க கூடாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சொன்னாங்க நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஐயுஹன் நாஸ், மக்களே, அஃஷு சலாம, சலாமை பரப்புங்கள், வஅத்இமு தஆம, ஏழைகளுக்கு உணவளியுங்கள், வஸல்லூ பில்லைலி வன்னாசு யனாமு, மக்கள் எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கும் வேளையிலே நீங்கள் எழுந்து இரவு நேரங்களிலே வணக்கங்களிலே ஈடுபடுங்கள், இரவு தொழுகையிலே ஈடுபடுங்கள். எப்பொழுது மக்கள் எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்களே அந்த சமயத்திலே நீங்கள் எழுந்து இரவு தொழுகையிலே இரவு வணக்கங்களிலே ஈடுபடுங்கள், சலாமை பரப்புங்கள், ஏழைகளுக்கு உணவளியுங்கள், இரவு தொழுகைகளுக்கு முன்னுரிமை தாருங்கள். ததுஹுலுல் ஜன்னத பிஸ்ஸலாம், சலாமத்தாக சுவனத்திலே நீங்கள் நுழைவீர்கள் என்று நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொன்னால், இந்த ஹதீஸை அமல் செய்வதற்கு ரமலான் மாதம் ஒரு அருமையான வாய்ப்பு, மிகச் சரியான சந்தர்ப்பம். ஆக முதலாவது பசித்திருப்பது, இரண்டாவது விழித்திருப்பதின் மூலமாக நம்முடைய ஆன்மாவை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். மூன்றாவது தனித்திருத்தல். தனித்திருத்தலின் மூலமாகவும் நாம் நம்முடைய ஆன்மாவை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். தனித்திருத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? போய் தனியாக உக்காந்துடுறது, ஒரு ரூமுக்குள்ளே போய் உக்காந்து கதவு பூட்டிட்டு யாரையும் அலோவ் பண்ணாமல், அப்படி அல்ல. தனித்திருத்தல் என்பது படைப்புகளுடைய உறவுகளை குறைத்து கொண்டு படைப்பாளனோடு அதிக உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வது. படைப்பாளன் இறைவன், படைத்தவன் இறைவன். படைப்புகள் மற்ற மனிதர்கள், மற்ற உயிர் ஜீவராசிகள், உயிர் உள்ளவைகள், உயிரற்றவைகள், இவைகளெல்லாம் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட படைப்புகள். என்னுடைய கடை, என்னுடைய வீடு, என்னுடைய உத்தியோகம், என்னுடைய வேலை, என்னுடைய கொடுக்கல் வாங்கல் என்று இவைகள் எல்லாமே அல்லாஹுவால் படைக்கப்பட்ட படைப்பினங்கள். படைத்தவன் அல்லாஹ். என்ன சொல்றாங்க? தனித்திருத்தல் என்பதனுடைய அர்த்தம் என்ன? படைப்பினங்களுடைய தொடர்புகளை குறைத்து கொண்டு படைத்தவனுடைய தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி அதிகப்படுத்திக் கொள்வதற்கு இந்த ரமலான் நமக்கு ஒரு சிறந்த வாய்ப்பு, ஒரு அருமையான சந்தர்ப்பம் என்பதாக சொல்றாங்க. இப்னு அத்தாவுல்லா அஸ்கந்தரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுவை பற்றி ஒரு மன சிந்தனையோடு கூடிய ஒரு தனிமைப்படுதலை போன்று உள்ளத்திற்கு பயன் தரக்கூடியது வேறு எதுவுமே இல்லை. உள்ளத்திற்கு பயன் தரக்கூடிய, உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடிய, பரிசுத்தப்படுத்தக்கூடிய தஸ்கியத்துன் நஃப்ஸ் நான் சொல்றோமா இல்லையா? தஸ்கியத்துன் நஃப்ஸ், உள்ள பரிசுத்தம். இந்த தஸ்கியத்துன் நஃப்ஸ் அடைவதற்கு ஒரு மனிதனுக்கு ஒரு தனிமைப்படுதல் அவசியப்படுகிறது. தனிமைப்படுதல் அவசியப்படுகிறது. இந்த தனிமைப்படுதலின் மூலமாகத்தான் ஒரு மனிதனுடைய உள்ளம் பக்குவம் அடையும், பரிசுத்தம் அடையும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. ஆக ஆன்மா மேம்பாட்டிற்கு தனிமைப்படுதல் தேவைப்படுகிறது என்பதை நாம் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் கடைசி 10 நாட்களிலே இஅ்திகாஃப் இருப்பார்கள். எல்லா ரமலானிலும் இருப்பார்கள். நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? குடும்பத்தினர்களை விட்டும் தனிமைப்பட்டு, தான் ஈடுபடக்கூடிய அலுவல்களை விட்டும் தனிமைப்பட்டு, தான் அன்றாடம் செய்யக்கூடிய பணிகளை விட்டும் விலகி தனிமையாக இருந்து படைப்பினங்களோடு இருக்கக்கூடிய தம்முடைய உறவை குறைத்து கொண்டு படைப்பாளனோடு தம்முடைய உறவை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு பள்ளிவாசலிலே வந்து இஅ்திகாஃப் இருப்பார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். தனிமைப்படுதல் என்கின்ற ஒரு முக்கியமான நோக்கம் அவர்கள் கடைபிடித்து வந்த அந்த இஅ்திகாஃபுடைய நோக்கம் என்பதை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி பெறுவதற்கு முன்னால், அவர்களுக்கு வஹி வருவதற்கு முன்னால் எதை தேர்ந்தெடுத்தார்கள்? தனிமையாக இருக்க வேண்டும் என்பதை, தனிமைப்பட்டிருக்க வேண்டும் என்பதை தேர்ந்தெடுத்து குகையிலே போய் தனிமையாக இருந்தார்கள்.
குகையிலே போய் தனிமையாக இருந்தார்கள். சாப்பாடுக்கெல்லாம் வீட்டிலிருந்து சாப்பாடு கொண்டு போவாங்க அருமை துணைவியார் ஹதீஜா அம்மையார் அவர்கள். அப்போ தனிமையாக இருந்து இறை தொடர்பை வலுப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆக ஒரு மனிதன் தன்னுடைய இறை தொடர்பை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும், தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், தஸ்கியத்துன் நஃப்ஸ் அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு ஒரு வகையான தனிமைப்படுதல் அவசியப்படுகிறது. தனிமைப்படுதல் அவசியப்படுகிறது. அந்த தனிமைப்படுதலை பயிற்றுக் கொள்வதற்கு, பயிற்சி எடுத்துக் கொள்வதற்கு இந்த ரமலான் மிக அருமையான ஒரு சந்தர்ப்பமாக, வாய்ப்பாக நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக தனிமைப்பட்டு நாம் இந்த ரமலானை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர் சொல்கிறார்கள், யார் அல்லாஹ் தமது உள்ளத்தை திறந்துவிட வேண்டும் என்றும் தமக்கு அறிவு ஞானம் அல்லாஹ் நமக்கு தந்துவிட வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவர் அறிவீனர்களிடமிருந்து தனிமைப்பட்டு விடட்டும். நல்லா கவனிக்கணும். அல்லாஹ் தனது உள்ளத்தை திறந்து விட வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ, அல்லாஹ் அறிவு ஞானத்தை எனக்கு நிறைவாக வழங்க வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ, ரெண்டு விஷயம். இந்த இரண்டு விஷயத்தை யார் விரும்புகிறாரோ அவர் அறிவீனர்களிடமிருந்து தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளட்டும், அறிவீனர்களோடு இருப்பதிலிருந்து அவர் விலகி இருக்கட்டும் என்று இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவர் சொல்கிறார் என்று சொன்னால் இதுவும் ஒரு வகை தனிமைப்படுத்திக் கொள்ளுதல் தான். ஆக இந்த ரமலான் இதற்கான மிகச்சரியான வாய்ப்பு. நான்காவதாக மௌனித்திருத்தல். மௌனித்திருத்தல் உள்ளம் தூய்மை அடைவதற்கும் பக்குவப்படுவதற்கும் தஸ்கியத்துன் நஃப்ஸ் அடைவதற்கும் மௌனித்திருத்தல் ஒரு முக்கியமான காரணம். புலன்களை அடக்கினால்தான் உள்ளம் சீர்பெறும். புலன்களை அடக்கினால்தான், புலன்கள்னா என்ன? பார்வை, கேள்வி, பேச்சு, இவைகளெல்லாம் புலன்கள். இவைகளை கண்ட்ரோல் பண்ணாதான் உள்ளம் சீர்பெறும். ஆக நோன்பாளி நோன்பு வைத்துக் கொண்டு சண்டை சச்சரவுகளிலே ஈடுபட வேண்டாம். ஹதீஸில் கேள்விப்படுறோமா இல்லையா? நோன்பாளி நோன்பு வைத்துக் கொண்டு சண்டை சச்சரவுகளிலே ஈடுபட வேண்டாம். யாராவது உங்களிடத்திலே சண்டைக்கு வந்தால், சச்சரவு செய்தால் நீங்கள் அவரிடத்திலே அழகாக கூறிவிடுங்கள், நான் நோன்பாளி என்று. நோன்பாளி என்று கூறி அத்தோடு உங்களுடைய மௌனத்தை ஆரம்பிச்சிருங்க. அதான் மௌனித்திருத்தல்னா அப்படிதான். அதான் மௌனித்திருத்தல்னா என்ன? வெறுமனே பேசாமையே இருப்பது மௌன விரதம் அப்படிங்கிறது இல்லை.
மௌன விரதம் இருப்பது அல்ல, தேவையற்ற பேச்சுகளிலிருந்து வாயை மௌனமாக்கிக் கொள்வது, அவசியமற்றவைகளிலிருந்து பேச்சுக்களிலிருந்து நாம் மௌனமாக இருப்பது. யாரேனும் நம்மிடத்திலே வம்புக்கு வந்தால், சண்டை சச்சரவு செய்தால் அவர்களிடையே மல்லு கட்டாமல், பதிலுக்கு நாம் நிற்காமல் மௌனமாக இருந்து விடுவது. இந்த மௌனி திருத்தல் நம்முடைய ஆன்மாவை பரிசுத்தப்படுத்துவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைகிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஃபஜ்ரில் கூட அந்த ஹதீஸ் படிச்சு, யார் ஒருவர் நோன்பு வைத்து கொண்டு புறம் பேசுவதையும் பொய் பேசுவதையும் விடவில்லையோ, நோன்பும் வச்சுக்கிறார் புறமும் பேசுகிறார், இப்படி இரண்டையுமே ஒரு சேர யார் செய்கிறாரோ அவருடைய நோன்பு டேமேஜ், விரிசல் விட்டு விடுகிறது. ஹதீஸ்ல தர்ஜுமா அப்படிதான் எழுதுறாங்க, விரிசல், அவர் வைத்திருக்கக்கூடிய நோன்பு விரிசலாய் டேமேஜ் ஆயிருது. ஒரு பொருள் வாங்குறோம், கடையில் போய் டேமேஜாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா வாங்குறோமா? இல்லையே. செல்ஃபோன் வாங்குகிறோம், ஒரு ட்ரெஸ் வாங்குகிறோம், ஒரு பொருள் வாங்குகிறோம், லேசாக கொஞ்சோண்டு ஓரத்தில் தாங்க கிழிஞ்சிருக்கு, இது நீங்கள் அணிஞ்சிங்கன்னு சொன்னால் அது கிழிஞ்சிருக்கிறது உள்ளதாக இருக்கும், வெளியே தெரியாது, டேமேஜ் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு வந்துடுறது இல்லை. நாம் வாங்கக்கூடிய பொருளில் டேமேஜ் இருந்தால் நான் எப்படி நம்ம விரும்புறது இல்லையோ, நாம் வைக்கக்கூடிய நோன்பும் எந்த டேமேஜும் இல்லாமல் விரிசலும் இல்லாமல் நம்மை படைத்த இறைவனை சென்றடைய வேண்டும் என்று ஒரு பரிபூர்ணமான நோன்பாக அமைய வேண்டும் என்று நாம் விரும்ப வேண்டும் என்று சொன்னால், பொய் பேசுவதிலிருந்தும் புறம் பேசுவதிலிருந்தும் நோன்பு வைத்திருக்கக்கூடிய சமயத்திலாவது நாம் நம்முடைய வாயை திறக்காமல் மௌனமாக வைத்திருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. இதுதான் மௌனித்திருப்பது என்பது. ஆக பொய் புறம் போன்ற தேவையற்ற பேச்சுகளிலிருந்து மௌனித்திருந்து நம்முடைய உள்ளத்தை இந்த நோன்பு காலங்களிலே நாம் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இவைகளை எல்லாம் ஒரு வாய்ப்பாக இந்த ரமலான் நமக்கு தருகிறது. இதை பயன்படுத்தி கொள்கிறோமா இல்லையா? பயன்படுத்தி கொள்கிறோமா இல்லையா? அதான் அடிக்கடி இந்த ஹதீஸ் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. யார் ஒருவர் ரமலான் கிடைத்தும், யார் ஒருவருக்கு ரமலான் கிடைத்தும் அந்த ரமலானை பயன்படுத்தி கொண்டு தன்னை பரிசுத்தப்படுத்தி கொள்ளாமல், பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளாமல், அல்லாஹுடைய அருளை அடைந்து கொள்ளாமல் யார் அந்த ரமலானுடைய மாதத்தை வீணடித்து விடுகிறாரோ அவர் நாசமாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல துஆ செய்ய நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட துர்பாக்கியவான்களாக நாம் ஆகிவிடக்கூடாது, நாம் ஆகிவிடக்கூடாது. ஆக இந்த ரமலான் நமக்கு ஒரு வினைத்திறன் மிக்க ரமலானாக அமைய வேண்டும். வினைத்திறன் மிக்க ரமலானாக அமைய வேண்டும். இந்த ரமலான் நமக்கு ஒரு புதிய பாதையை திறந்து விட வேண்டும். இந்த ரமலான் ஒரு புதிய பயணத்தை நமக்கு ஆரம்பித்து விட வேண்டும். அந்த புதிய பாதையிலையும் புதிய பயணத்திலும் நாம் பயணிக்கக்கூடியவர்களாக நம்ம எல்லாம் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.